ஐயையோ, இது தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன RC book, driving licence, PAN card, voter ID எல்லாமே ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறாங்க. நான் சாஃப்ட் காப்பி அனுப்பணும், நீங்கள் PVC கார்டை போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிடுச்சு, எங்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் நம்பரே இல்லை, எப்படின்னு நீங்கள் கவனித்து தெரியல. உங்கள் டிரைவிங் லைசன்ஸில் உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த் எப்படி கொடுத்துருக்கீங்களோ அது இருந்தாலே போதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கலாங்க. என்னுடைய WHTSAPP number வந்து பார்த்திங்கன்னா 6381178345 என்ற WHTSApp நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய RC புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. அதே போல் 2 வீலர் பேப்பர் வடிக்கிற இருந்த கார் டைப்லேயும் 2 வீலர், 4 வீலர், கர்நாடகா வண்டி, ஆந்திரா, கேரளா எல்லா வண்டியும் நம்ம உடனடியாக நம்ம எடுத்துறோம். இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷேர் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் விஷயம்னா எந்த OTP தேவையில்லைங்க. நான் ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு எடுத்து தரேன். என்னுடைய WHTSApp நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. இந்த தகவல் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.